الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا وانصرنا على القوم الكافرين. اللهم لك صلاتنا ونسكنا ومحيانا ومماتنا وإليك مآبنا ولك ربنا تراثنا. யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகை உனக்கே உரியது அல்லாஹ். எங்களுடைய எல்லா இபாதத்துகளும் உனக்கே நாங்கள் செய்கின்றோம் அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய மௌத் உனக்கே உரியது அல்லாஹ். நாங்கள் மீளுவதும் உன்னிடமே. நாங்கள் எதையெல்லாம் விட்டு செல்வோமோ இந்த உலகிலிருந்து பிரியும் போது அந்த மீராசு பொருள்களும் உனக்கு சொந்தமானவை அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக் மின் கைரி மா தஜீஉ பிஹி ரியாஹ். காற்றுகள் எந்த நல்லதை கொண்டு வருமோ அந்த நல்லதை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம ஜஅல்னா நுஅல்லிமு ஷுக்ரக். மகத்தான நன்றி உடையவர்களாக, அதிகம் அதிகம் கூடுதலாக நன்றி செலுத்துபவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வனுக்ஸிரு திக்ரக், அதிகமாக திக்ர் செய்பவர்களாக. வனத்தபியோ நசீஹத்தக், உன்னுடைய உபதேசங்களை பின்தொடர்பவர்களாக, பின்பற்றுபவர்களாக. வனாஃபலு வசியத்தக், உன்னுடைய கட்டளைகளை பாதுகாப்பவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம இன்ன குலூபனா வனவாசியனா வஜவாரிஹனா பியதிக். அல்லாஹும்ம இன்ன குலூபனா வனவாசியனா வஜவாரிஹனா பியதிக். எங்களுடைய இதயங்கள், எங்களுடைய நெற்றிகள், எங்களுடைய உறுப்புகள், அவயங்கள் எல்லாம் உன்னுடைய கையில் இருக்கிறது அல்லாஹ். லம் துமல்லிக்னா மின்ஹா ஷைஆ, அதிலிருந்து எதையும் நாங்கள் உரிமை கொண்டாட முடியாது அல்லாஹ். எங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அல்லாஹ்.
ஃபைதா ஃபஅல்த ذلك பினா ஃபைதா ஃபஅல்த ذلك பினா, எங்களுடன் அதை நீ செயல்படுத்தினால், ஃபகுன் அன்த வலியனா, எங்களுக்கு உதவியாளர்களாக, எங்களுக்கு உதவியாளனாக நீ ஆகிவிட அல்லாஹ். என்ற செயலையும் நாங்கள் செய்யும் போது உன்னுடைய நாட்டத்தை கொண்டு உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவை அல்லாஹ். ஃபைதா ஃபஅல்த பினா ஃபகுன் அன்த வலியனா வஹதினா இலா சவாஇஸ் சபீல். நேரான பாதையை நேரான பாதையை எங்களுக்கு காண்பித்தருள்வாயாக. நேரான பாதையில் எங்களை அழைத்துச் செல்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன், உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ் சிரமத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய சிரமங்கள் நீங்குவதற்காக உன்னிடம் துஆ செய்ய சொல்லியிருக்கின்றார்கள் அல்லாஹ். ஆக்சிடென்டிலே அகப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களுக்கு முழு ஷிஃபாவை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு முழு ஷிஃபாவை தந்தருள்வாயாக. குடும்பத்தோடு ஹஜ்ஜுக்கு போக வேண்டும், எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஆசைகளை நிறைவேற்றி தருவாயாக. இப்படியாக உன்னுடைய அடியார்கள் எத்தனையோ தேவைகளை உன்னிடம் பெற்று தருமாறு எங்களிடத்தில் துஆ செய்யுமாறு கேட்டிருக்கிறார் அல்லாஹ். யார் யாரெல்லாம் என்ன தேவைகளை உன்னிடத்தில் துஆ செய்யுமாறு சொல்லியிருக்கின்றார்களோ அந்த தேவைகளை எல்லாம் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன் அல்லாஹ். யா அல்லாஹ் அவர்களுக்கு அதை நிறைவேற்றி தருவாயாக. அவர்களுடைய காரியங்களை இலகுவாக ஆக்குவாயாக. அவர்களின் கவலைகளை போக்குவாயாக. உலகில் உண்டான முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் அவர்களின் வாழ்க்கையில் பரக்கத்தை தருவாயாக. உன்னை ஏற்றுக்கொண்ட அவர்களின் உள்ளத்திலே உன்னை பற்றிய உண்மையான அச்சத்தை ஏற்படுத்துவாயாக. உன்னை பற்றிய ஞானத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ் அவர்கள் எப்படி இருந்தாலும் எங்கிருந்தாலும் யா அல்லாஹ் நீ அவர்களை பார்க்கிறாய் என்ற உணர்வு மேலீட்டினால் உனக்கு மாறு செய்யாதவர்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களையும் நீ காப்பாற்றி அருள்வாயாக. எங்களின் உள்ளத்திலும் உன்னுடைய பயத்தை தருவாயாக. எங்களின் தேவைகளையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா ரஹ்மான் யா ரஹீம், எங்கள் குடும்பத்தில் செழிப்பை தருவாயாக. யா அல்லாஹ் சிறப்பை தருவாயாக, நிம்மதியை தருவாயாக, அமைதியை தருவாயாக.
நாங்களெல்லாம் ஒன்று கூடி சண்டைகள் இல்லாமல் சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ உதவி செய்தருள்வாயாக. பொறாமைகள் பொச்சரிப்புகள் எங்களை விட்டும் நீக்கிடுவாயாக. நாங்கள் யாரை பற்றியும் புறம் பேசாதவர்களாக, யா அல்லாஹ் இல்லாததை பொல்லாததை இட்டு கட்டுபவர்களாக, யா அல்லாஹ் இட்டு கட்டுபவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. புறம் பேசுபவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. தூய்மையான இதயம் உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீபின் பொருட்டால் கேட்கிறோம், அவர்கள் மீது நாங்கள் வைத்திருக்கின்ற அன்பின் பொருட்டால் கேட்கிறோம், அவர்களுடைய சொல்லை நாங்கள் ஓதி முடித்திருக்கிறோம், அதன் பொருட்டால் கேட்கிறோம். இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.